நம்ம சேனலில் வீடியோ போட்டோனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் வரும் அதே கிளிக் பண்ணிட்டுன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அக்கா வீட்டு கிரக பிரவேசத்திற்காக சென்னையிலிருந்து தஞ்சை செல்வதற்காக எக்ஸ்பிரஸ் ரயிலில் டிக்கெட்டை புக் செய்து கொண்டு சங்கீதா பயணம் செய்து கொண்டிருந்தாள் அங்கு இங்கு என்று நிற்காமல் எக்ஸ்பிரஸ் ரயில் வேகமாக சென்று தஞ்சாவூரில் சங்கீதாவை இறக்கிவிட்டது சங்கீதாவும் வீடு நெருங்கி அக்காவை பார்த்த சந்தோஷத்தில் ஓடி சென்று கட்டிப்பிடித்து கொண்டாள் அக்கா என்னக்கா சாப்பிட்டியா ஏன் இவ்வளோ திரும்ப இழைச்சி போயிருக்க அப்படின்னு சொல்லி சங்கீதா கேட்க அதுக்கு அவங்க அக்கா மாயா ஏய் சங்கீதா நான் நல்லா தான் இருக்கேன் நீ தாண்டி இழைச்சி போயிருக்க ஆமாம் உன் வீட்டுக்காரரு உன் பிள்ளைங்க இவங்கெல்லாம் கூப்பிட்டு வரலையா தோ பின்னாடி வராங்க பாருங்கக்கா என்று என் அக்கா சொல்ல அவங்களையும் பார்த்து வாங்க என்று வணக்கம் சொன்னாள் மாயா அதுக்கப்புறம் மாயாவோடைய ஹஸ்பண்டும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக சங்கீதாவும் சங்கீதாவோட ஹஸ்பண்டும் பிள்ளைங்களோட சந்தோஷமாக கிரக பிரசேச கிரகப்பிரவேசத்தை முடித்தாங்க எல்லாரும் கிரக பிரவேசம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க ஜோலியை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க சங்கீதாவோட அக்கா மாயாவோ சங்கீதா இன்னி ரெண்டு நாள் மட்டும் தங்கி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அதை கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு போயேன் என்று சொல்ல சங்கீதாவும் நமக்கு எக்ஸாம் டூட்டி போட்டிருந்தாங்க ஆனால் வரும்போதே லீவு கெட்டு வந்தோமே சரி பரவாயில்ல லீவு தான் சொல்லியிருக்குமேனு சொல்லி ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா அங்கே தங்கிட்டாங்க வேலை எல்லாம் முடிஞ்சு போக பாண்ட பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி தொடச்சி பறனையில் விட வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லி சங்கீதா சொல்ல மாயாவும் சந்தோஷமாக போயிட்டு வாடி உனக்கு டிக்கெட் ட்ரெயினில் புக் பண்ணிட்டேன் இதோ மெசேஜையும் உனக்கு ஃபார்வேர்ட் பண்ணிட்டேன் நீ உன் வீட்டுக்காரர் எல்லாருமே போங்க அப்படின்னு சொல்ல இல்லக்கா என் வீட்டுக்காரரு ஆல்ரெடி கிளம்பி போயிட்டு இருக்காரு என்னடி சொல்ற என்கிட்ட கூட சொல்லாமல் அப்படி என்ன வேலை இல்லைக்கா ஆஃபீஸில் ஏதோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்கா உங்ககிட்ட சொன்னால் நீ விடமாட்டேன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு நானும் பிள்ளைங்க மட்டும்தான் போகணும் இப்போ அப்படியா சரி உனக்கும் பிள்ளைங்களுக்கும் சேர்த்து நானே டி டிக்கெட் வந்து புக் பண்ணிடுறேன்னு சொல்லி அடுத்த நிமிஷமே டிக்கெட் புக் பண்ணி அந்த டிக்கெட்டோட மெசேஜையும் வாட்ஸ்அப்பில் சங்கீதாவுக்கு விட்டா விட்டாமாயா சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினையும் ஏற்றி விட்டுடுறாங்க ட்ரெயினில் பயணம் செஞ்சுட்டு இருக்கிற சங்கீதா அக்கா கொடுத்த அந்த வாட்ஸ்அப் மெசேஜை அப்படியே ஃப்ரண்ட் பேஜ்லேயே வச்சிருந்தாங்க டிக்கெட் பரிசோதகர் வந்தா காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த நேரம் அவங்க நினைச்ச மாதிரியே எல்லார்கிட்டயும் டிக்கெட்டை செக் பண்ணிட்டே வந்துக்கிட்டு இருந்தாரு டிக்கெட் பரிசோதகர் அக்கா அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜை ஸ்டார் போட்டு வச்சிருந்தாங்க டிக்கெட் பரிசோதகர் வந்தா உடனே காமிக்கணும்னு சொல்லி ஃப்ரண்ட் பேஜ்ல எடுத்து வச்சிருந்தா சங்கீதா அவரும் வந்தாரு டிக்கெட்டை காட்டுங்கன்னு சொல்லி கேட்டாரு உடனே வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டா அந்த மெசேஜை காமிச்சாங்க இது சரி ஐடியை காமிங்கன்னு சொல்லி அடுத்து கேட்டப்போ தான் சங்கீதாவுக்கு குப்புன்னு வெறுத்துச்சு ஐயோ ஐயோ ஐடியை எதுவுமே எடுத்துகிட்டு வரலையேன்னு சொல்லிவிட்டு தான் சொன்னாங்க சார் ஐடியை மறந்து போய் வச்சு வீட்டில் வச்சுட்டோன்ட்டேன் சார் ஐடியா எதுவும் எடுத்துகிட்டு வரலன்னு நினைக்கிறேன் நல்லா செக் பண்ணி பாருங்கள் இந்த ஐடி தான் காமிக்கணும்னு ஒன்றும் இல்லை ஏதாவது ஒரு ஐடியை காமிச்சா கூட போதும் நான் மற்றவங்கள போய் செக் பண்ணிட்டு வரேன் பேக்கில் வேறு ஏதாவது ஐடி இருந்ததுன்னா கூட காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் பரிசோதகர் அங்கேருந்து போயிடுறாரு உடனே சங்கீதாவுக்கு என்ன பண்றதோ ஏது பண்றதோன்னு சொல்லி தெரியல பையன் வேற அம்மா இறக்கி விட்டுருவாங்களாம் அப்படின்னு சொல்லி சங்கீதா கிட்ட கேட்க சங்கீதாவுக்கு வழியில் இறக்கி விட்டா என்னடா பண்றதுன்னு சொல்லி திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க அப்புறம் நம்ம ஐடி எதுவும் வச்சிருக்கில்லையே நம்ம ஃபோன் மெசேஜை காமிச்சா என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோ ஒருவேளை வீட்டுக்காரர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஐடியா வந்து நம்ம வாங்கி ஃபோனில் காமிச்சா அதை ஒத்துக்கிடலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொன்னாங்க ஏங்க இந்த மாதிரி ஐடியை வந்து கொண்டு வராமல் விட்டுட்டேன் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாலும் அதை பார்த்துட்டு அவர் ஓகே சொல்லுவாரா இல்லை ஒரிஜினலை கேட்பாரான்னு சொல்லி தெரியலையே டிக்கெட்டு வேணால் ஆன்லைன் புக்கிங்ன்றதால் அவர் பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல செல்லில் இருக்கிற மெசேஜ் வச்சு ஆனால் இதே மாதிரி செல்லில் இருக்கிற ஐடியை காமிச்சா ஒத்துக்கோங்களான்னு சொல்லி தெரியலையேன்னு சொல்லி கணவர்கிட்ட புலம்ப கவலைப்படாத இந்த நீ மெசேஜை காமி அந்த ஐடியா வந்து பார்த்துட்டு அவர் வேற எதுவும் செஞ்சு உனக்கு ஃபைன் போட்டாலோ உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா என்னங்க சொல்கிறீங்க எல்லா காசையும் தான் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்களே என்கிட்ட தான் காசே இல்லையான்னு சொல்லி சங்கீதா புலம்புறா ஐயோ காசும் உங்ககிட்ட நிறைய இல்லையா டிக்கெட்டு ஃபைன் போட்டால் என்ன பண்ணுறது சரி நடுவழியில் எங்கே இறக்கிட்டாலும் பரவாயில்ல நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கணவரும் சொல்கிறாரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறாரு அதில் ஆதார் ஆடு ஆதார் அட்டை ஓட்ரு ஐடி பேன் கார்டுன்னு சொல்லி மூணு ஐடியையும் சேர்த்தே அமிச்சு விட்றாரு அந்த பதட்டத்தோடையே இப்போ டிக்கெட் பரிசோதனை காமிக்கலாம்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தாங்க சங்கீதா வந்தவர் ஒரு ஒரிஜினலை பார்க்கணுன்னு சொல்லி கேட்டால் என்ன பண்ணுற என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியலையுன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தாங்க அப்புறம் சங்கீதாவுக்கு அதிரடி கொடுக்குற மாதிரி அந்த டிக்கெட் பரிசோதகரும் கிட்டே வர ஒரு வழியாக அந்த டிக்கெட் பரிசோதகர்கிட்ட தான் கணவர் அனுப்பின அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்லேயே ஐடி கார்டில் அதாவது வா ஆதார் அட்டை ஓட்டர் ஐடி பேன் கார்டு எல்லாத்தையும் காமிச்சாங்க அவரும் எதுவும் சொல்லாமல் அங்கேருந்து சரின்னு சொல்லி போயிட்டார் அடுத்த நிமிஷம் அந்த டிக்கெட் பரிசோதகர் சங்கீதாவுக்கு கடவுள் மாதிரி தெரிஞ்சாங்க அந்த நேரம்தான் சங்கீதாவுக்கு மூச்சே வந்துச்சு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா இடையில எவத்தையாவது இறங்க சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே பதட்டம்தான் அதுக்கப்புறம் தான் வந்து இறங்க போன ஸ்டேஷனும் வந்துச்சு அந்த டிக்கெட் பரிசோதகர்கிட்ட இறங்க போகிறப்போ ரொம்ப தேங்க்ஸ் சார்னு சொல்லி சங்கீதா சொன்னாங்க ஒரு புன் சிரிப்போட வேற யாரும் வந்திருந்தா என் வேலைக்கு ஆபத்து வந்திருக்கும் இனிமே இப்படி அடையாள அட்டம் இல்லாமல் பயணம் செய்யாதீங்கன்னு சொல்லி அந்த டிக்கெட் பரிசோதகரும் சொன்னார் இப்போலாம் எங்கே பயணம்னு சொல்லி சொன்னாலும் எடுத்து வைக்கிறது அடையாள அட்டம் தான் இனி மறக்குமா என்ன சங்கீதாவுக்கு நம்மளுக்கும் எல்லாருக்கும் மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு எங்கே எந்த இடத்துல பயணம் செய்ய போனாலும் சரி ஆதார் அட்டையோ அடையாள அட்டையோ ஏதாவது ஒரு ஐடி கார்டை மறக்காமல் கொண்டு போகணும் நிச்சயம் வந்து நம்ம எந்த ஒரு தவறிலிருந்தும் தப்பிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்